வணக்கம் மக்களே, பாருங்கள், இது வந்துட்டு எங்கள் தோட்டத்தில் வந்துட்டு நான் ஆப்பிள் செடி வச்சுருக்கேங்க. அதில் வந்துட்டு எலி பாருங்கள் எப்படி பறிக்குது. இது வந்துட்டு எதனால் இந்த மாதிரி இது எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொன்னால், ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு முயற்சி, விடாமுயற்சி வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகுங்க. பாருங்கள், இந்த எலி வந்துட்டு எவ்வளோ முயற்சி பண்ணுது பாருங்கள். தொடர்ந்து முயற்சி பண்ணுதுங்க அந்த ஆப்பிள் பறிக்கிறதுக்காக. பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நாலு அஞ்சு டைம் பறிக்குதுங்க. பறிக்கிறதுக்கு பார்க்குது, ஆனால் முடியல. அதனால் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆள் வந்து வீடியோ எடுக்கிற அதையும் நம்மளையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பாருங்கள், அவ்வளோ பண்ண பிறகு லாஸ்ட்டில் பாருங்கள் என்ன பண்ணுது, பறித்து எடுத்துருங்க. பறித்து எடுத்துச்சு பாருங்கள். பறித்து எடுத்துட்டு அந்த வலைக்குள்ளே போகிறதுக்கு வந்து அதனால் முடியல, எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பாருங்கள் எப்படி முயற்சி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். இதாங்க இது இது ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டுங்க. ஒரு மனுஷன் வந்துட்டு எந்த ஒரு வேலையுமே சரிங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணால் அந்த வேலை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ போராடி அந்த பொந்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். ஆனால் உள்ளே வந்து அது போகவே மாட்டேங்குது, இருந்தாலும் எடுத்துச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.